கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீர்ல பகல்காம் நடந்த குண்டுவெடிப்பிற்கு லஷ்கர் இ தொய்பாவுடைய கிளை அமைப்பா இருக்கக்கூடிய எதிர்ப்பு முன்னணி என்று தமிழிலும் தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒரு இயக்கம் பொறுப்பேற்றிருக்கிறது. இந்த லஷ்கர் இ தொய்பா, இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட், இந்த இயக்கங்கள் கிட்டத்தட்ட இந்தியாவில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது. நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பனிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இராணுவ வீரர்களை வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய உலகத்தினுடைய சீனாவுக்கு பிறகு மிகப்பெரிய இராணுவ வைத்திருக்கக்கூடிய இந்திய தேசம். ஒரு ஆண்டுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடியை இந்தியாவுடைய பாதுகாப்புக்கென்று நிதியாக ஒதுக்கக்கூடிய ஒரு தேசம். மிகப்பெரிய என்ஐஏ, ரா என்ற உளவு அமைப்புகளை வைத்திருக்கக்கூடிய தேசிய புலனாய்வு முகமைகளை வைத்திருக்க ஒரு தேசம். இந்த அமைப்புகளை, இந்த இயக்கங்களை முடக்க முடியவில்லையா? இது முதல் தாக்குதல் கிடையாது. மோடி ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகான இந்த ஆட்சி காலகட்டத்தில் இது ஒன்பதாவது தாக்குதல். காஷ்மீருக்குள்ள மட்டும் நடந்த ஒன்பதாவது தாக்குதல். காஷ்மீர்ல ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பதினோரு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. உரி தாக்குதல். பதான்கோட் விமானப்படை தள தாக்குதல், கிட்டத்தட்ட ஏழு பேர் இறந்து போறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. அதே உரி பகுதியில் ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் பதினெட்டு பத்தொன்பது பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல அமர்நாத் யாத்திரைக்காக போன ஏழு பேர் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினேழுல கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ராணுவ வீரர்கள் உட்பட நாற்பது பேர், நாற்பது பேர் ராணுவ வீரர், ஒரு தீவிரவாதி ஒருத்தர் இறந்து போறான். நாற்பத்தோரு பேர், அதுல நாற்பது பேர் ராணுவ வீரர்கள் கொலை செய்யப்படுறாங்க. புல்வாமா தாக்குதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பதினாலு. அதே போல ரியாசி யாத்திரை ரெண்டாயிரத்தி பதினாலுடைய ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பத்து பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பகல்காம் தாக்குதல். இந்த ஒன்பது தாக்குதலுக்கு பின்னாடியும் இந்த ஜெய்சி முகமது, லஷ்கர் தொய்பா, அப்புறம் தி டிஆர்எஃப் என்று அழைக்கப்படுகிற இந்த இயக்கம், இந்த இயக்கங்கள் மட்டும்தான் நேரடியாக நாங்கள் தான் காரணம்னு பொறுப்பேற்றிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த படுகொலைகளில் அதிகமாக தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ இது இந்து இஸ்லாமியர் பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. இது முதல் தாக்குதல் கிடையாது. இந்த ஒன்பது தாக்குதல் மட்டும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சப்னாரி என்கிற இடத்துல காஷ்மீர்ல முப்ப இருபத்தஞ்சு பேர், ஒரே குடும்பத்தை சார்ந்த இருபத்தஞ்சு பேர் திருமண நிகழ்வுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. குண்டு வெடிக்குது. ஒரே குடும்பத்தை சார்ந்த மூன்று தலைமுறை கருகி சாம்பலா போறாங்க. இருபத்தஞ்சு பேரும் இந்துக்கள். அதே ரெண்டாயிரத்தி ஆறு ஏப்ரல் முப்பது காலையில தோடா என்ற பகுதியில் கூடிய முப்பத்தி நாலு ஆடு மேய்க்கக்கூடிய மக்கள் கைது செய்யப்படுறாங்க. இந்துக்கள் தான் அத்தனை பேரும். மாலையில உதம்பூர் அப்படிங்கிற காஷ்மீருடைய இன்னொரு பகுதி, அதே ரெண்டாயிரத்தி ஆறு ஏப்ரல் முப்பது முப்பத்தி ஆறு பேர் இந்த தீவிரவாதிகளால பணைய கைதிகளாக பிடிக்கப்படுறாங்க. பிடிச்சு கொண்டு போய் முப்பத்தாறு வரையும் அதே போல படுகொலை செய்யப்படுறாங்க. இந்த முப்பத்தி ஆறு பேருக்கும் காலையிலிருந்து முப்பத்தி நாலு பேருக்கும் இந்த இந்து இஸ்லாமியர் பிரச்சனை, காஷ்மீர் பாகிஸ்தானி பிரச்சனை, இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி, காஷ்மீர் எதை பத்தியும் அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக கடும் பணியில ஆடு மேய்த்து ஆட்டை வைத்து பிழைக்கக்கூடிய ஒரு சமூகம் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி ஆறுல அதே போல மும்பை ரயில் குண்டு வெடிப்பு தொடர்ச்சியா மும்பையில ஒரு பத்து இடங்கள் ரயில் குண்டு வெடிச்சது. ஒரு இடத்த கால் அப்படிங்கிற ஒரு இடத்த தொடங்குது, தொடங்கி மாஹிம், மாட்டுங்கா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை தொடர்ச்சியாக குண்டு வெடிக்குது. இருநூத்தி ஒன்பது பேர் அன்றைக்கு மட்டும் இறந்து போறாங்க. கிட்டத்தட்ட எழுநூத்தி பத்து பேர் கை கால்களை இழந்து நடைப்பணமா மாறுறாங்க. அதுல எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் படுகொலை செய்யப்படுறாங்க. இப்படி இந்தியா முழுக்க கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு பிறகு, ரொம்ப காலம் எடுக்க வேண்டாம், நீங்க ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எண்பத்தெட்டுக்கு பிறகாக கிட்டத்தட்ட நாற்பது இடங்கள்ல இந்த காஷ்மீர் தொடங்கி இந்தியா முழுக்க இது போன்ற பயங்கரவாத தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த பயங்கரவாத தாக்குதல்களை பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டது இந்துக்கள், காஷ்மீரிய பண்டிட்டுகள். அதனால தான் இது இந்து இஸ்லாமியர் பிரச்சனையா பார்க்கப்படுது. பயங்கரவாத தாக்குதல்களால இந்துக்கள் அதிகமாக படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. பயங்கரவாத தாக்குதல்களை எப்படி சுன்னத்து பண்ணியிருக்கான்னு பார்த்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. பயங்கரவாத தாக்குதல்கள்ல இஸ்லாமியர் என்பதை தெரிந்து கொண்டு பெயரை கேட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த பயங்கரவாத தாக்குதல்களில் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படவே இல்லையா? பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பயங்கரவாத தாக்குதல், இன்றைக்கு நடந்த இந்த பயங்கரவாத தாக்குதல்ல ஒரு இஸ்லாமியர் சையத் அடில் ஹுசைன், நான் காலையில காலையில கூட சொல்லியிருந்தேன், அவர் அந்த தீவிரவாதி யாருங்கிறத அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஏன்னா அவர் காஷ்மீரியை பூர்வீகமாக கொண்டவர். இங்கிருந்து போன டூரிஸ்ட் கிடையாது. யாரு டூரிஸ்ட், யாரு ராணுவம், யாரு காஷ்மீரி அப்படிங்கிறது காஷ்மீரிய மக்களுக்கு நல்லா தெரியும். காஷ்மீரத்தை பூர்வீகமாக கொண்ட ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அப்போ இராணுவத்துக்கும் அவனுக்குமான வித்தியாசம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் அந்த அடில் ஹுசைன் அவர் வந்து குதிரை சவாரி செய்யக்கூடியவர். குதிரை வச்சுட்டு அந்த வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு குதிரையை வச்சு ஏற்றி கொண்டு போகக்கூடிய ஒரு குதிரை ஓட்டக்கூடியவர்.
அவனை பார்த்த உடனே அவனோட துப்பாக்கி ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியை வச்சிருக்கான்னு அவன் தெரிஞ்சும் அவன் துப்பாக்கியை பிடுங்கி நாலு பேருடைய உயிரையாவது காப்பாத்திர மாட்டவான்னு அந்த தீவிரவாதி கூட சண்டை போட்டு அந்த சண்டையில இறந்து போயிருக்காரு. இன்னைக்கு அவர் குடும்பமும் துக்கத்தில் உட்கார்ந்துக்குது. இந்த சையத் அடில் ஹுசைன் போல பல அப்பாவிகள் இதே தீவிரவாத இயக்கங்களால, லஷ்கர் இ தொய்பாவால, இந்த ஜெய்சி முகமதால, அதே போல காஷ்மீரிய ஆதரவு, காஷ்மீரிய மீட்டெடுக்க போறோம், காஷ்மீர் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய தீவிரவாத இயக்கங்கள். அதாவது போராளிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சட்டத்தின் அடிப்படையில், அரசியலமைப்பு கொடுக்கிற வழிகளின் அடிப்படையில் போராடி மக்களுக்காக உரிமைகளை கேட்கக்கூடிய இயக்கங்கள் போராளி இயக்கங்கள். ஆனால் மக்களை கொன்னுத்தான் நாங்கள் போராட்டத்தை நிறைவேற்ற சொல்றது தீவிரவாத இயக்கம். அப்படி காஷ்மீரிய போராளி ஆதரவு இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்காங்க, அது வேற. ஆனால் இந்த கும்பல் மக்களை கொண்டு அவன் அவன் வந்து இஸ்லாம், இந்து, முஸ்லீம், பண்டிட்டு, பார்ப்பனர் அப்பெல்லாம் பார்க்க மாட்டான். அவனுக்கு யாரையாவது கொல்லு ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணணும், அதன் மூலமாக தன் இயக்கத்தினுடைய கோரிக்கை நிறைவேற்றிக்கணுங்கிற இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட கும்பல். இந்த காஷ்மீருடைய இந்த தீவிரவாத தாக்குதல்களில் இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ இஸ்லாமியர் நம்ம கொண்டு போகணும்னு சொன்னோம்ல, மொத்தமா இந்த முப்பது ஆண்டுகளை பார்த்தா ஒட்டுமொத்தமான காஷ்மீர்ல மொத்தமா நடந்த இந்த தாக்குதல்களில் ராணுவ வீரர்கள் ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த தீவிரவாத இயக்கங்களால, பாகிஸ்தானிய தீவிரவாதம், பாகிஸ்தானுடைய ஆர்மி, மொத்தமா ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. மக்கள் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மக்கள் காஷ்மீருக்குள்ள மட்டும் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ராணுவம் படுகொலை செய்யப்பட்டிருக்கு, மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ ராணுவமும் இந்தியாவும் சும்மா இருக்குமா? இருபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. பதிலுக்கு பதிலு இந்தியாவும் பதிலடி கொடுத்திருக்கிறது. பல காலகட்டம் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மாசம் முப்பத்தி ரெண்டு என்கவுண்டர் காஷ்மீருக்குள்ள மட்டும். தொடர்ச்சியான என்கவுண்டர்ஸ், தொடர்ச்சியான குண்டு வெடிப்பு, தொடர்ச்சியான அதிரடி பதிலடி தாக்குதல். புல்வாமாவுக்கு பதிலடி தாக்குதல் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்சு கார்கில், அதுபோல பல்வேறு தாக்குதல்கள் வந்து இந்தியாவுடைய இராணுவத்தால எடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு எடுக்கப்பட்டும் தொடர்ச்சியா இந்த சின்ன சின்ன அமைப்புகள் இருப்பதனுடைய பின்னணி என்ன? ஏதோ அடர்ந்த காடு, காட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டா தெரியாது அப்படின்றாங்க. இவ்வளவு பெரிய ராணுவம், இவ்வளவு பெரிய ரா இருக்கிறது, இவ்வளவு பெரிய எண்ணெய் இருக்கிறது, எப்படி தெரியாமல் போனது? ராவும் என்ஐஏவும் இந்தியாவுடைய ராணுவமும் தவறு செய்கிறதா என்றால் சத்தியமா இல்லை. ராணுவத்தில் இருக்கிற ஒவ்வொரு ராணுவ வீரனும் உயிரை கொடுத்து வேலை செய்யறான். பாஜக சொல்லும் சியாச்சின் பனி உச்சியில கஷ்டப்படுறாங்க அப்படிலாம் இல்லை, உண்மையிலே கஷ்டப்படுறாங்க. அந்த பகுதி வெறும் என்ஜாய்மெண்ட்டுக்கான பகுதி மட்டும் கிடையாது, அது உடலை உருக்கக்கூடிய பகுதி. கடும் குளிர், மைனஸ் நாலு டிகிரி. நமக்கு இன்னைக்கு ஒரு ஏசி வச்சா பதினாறு டிகிரி ஏசி வச்சா கூட இந்த கடும் வெயில கூட அந்த பதினாறு டிகிரி இதை வந்து நம்மளால தாங்க முடியல. இருபது இருபதுல இருபத்தி ரெண்டுல வெயின்றோம். ஒரு மித மிதமான வெப்பநிலை தான் நமக்கு தேவைப்படுது, மிதமான குளிர் தான் தேவைப்படுது. ஆனா மைனஸ் நாலு டிகிரி உறை பனி.
பனி உறைஞ்சு ஒரு இடத்த ரத்தம் உறைந்து கொண்டிருக்கிறது. ரத்தம் உறையக்கூடிய இடம், அதுக்குள்ள ஒரு ஜிப்பு, ஒரு ஜிப்பு மாதிரி இருக்கும். ஒரு ஆள் மட்டுமே யூஸ் பயன்படுத்தக்கூடிய டென்ட்டு, நம்ம டிராவல் பேக் மாதிரி இருக்கும். ஆ ஒரு ஆளை படுக்க வைக்கிற டிராவல் பேக், அதை போத்திக்கிட்டு அதுக்குள்ள ஏதாவது ஒரு குல்லா குல்லாவை போத்திக்கிட்டு படுத்து கிடக்க, பனிக்குள்ள பனியாக சுருண்டு கிடக்கக்கூடிய இராணுவ வீரருடைய புகைப்படங்களை நம்ம பார்க்கிறோம். அப்படி உண்மையிலே இராணுவர்கள் உழைக்கிறாங்க. என்ஐஏ என்ஐஏ மீது விமர்சனம் இருக்கலாம், என்ஐஏ உளவு பார்க்கிறது, இந்தியாவுடைய ரா உளவு பார்க்கிறது. அப்ப எங்க தவறு நடைபெறுகிறது? எந்த அடிப்படையில் சர்வசாதாரணமாக ஒரு நாலு பேர் பைக் எடுத்துக்கிட்டு துப்பாக்கி தூக்கிட்டு வந்து இந்தியாவுடைய சுற்றுலா பயணிகள் குமிழிங்க இடத்துல சுட்டுட்டு போறான் அப்படின்னா, உளவாளிகள், உளவு சொல்லக்கூடியவன், தகவல்களை பாகிஸ்தானுக்கு கடத்தக்கூடியவன், தகவல்களை தீவிரவாத இயக்கங்களுக்கு கடத்தக்கூடியவன் இந்தியா முழுக்க பல இடங்கள் இருக்கான். கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டும், ரொம்பலாம் வேண்டாம், ரொம்ப போயிட வேண்டாம், கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டும் இந்த தாக்குதல் ஏன் நிகழுது? இன்னைக்கு இருபத்தெட்டு பேர் எப்படி கொலை செய்யப்பட்டிருக்காங்க, இவருடைய பின்னணி என்ன? இந்த லஷ்கர் இ தொய்பாவுடைய கிளை அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த டிஆர்எஃப் மட்டும் தான் பண்ணியதா, அவனுக்கு யார் உதவி பண்ணது அப்படின்னு பல கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்விகளுக்கான பதில், இந்தியா முழுக்க கடந்த பத்தாண்டுகள்ல ராணுவ ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு கசிய விட்டதாக கைது செய்யப்பட்டவருடைய பெயர் விவரம்: சேஜல் கபூர், அரோகி அலோக், அதிதி அரோன், அதிதி அகர்வால், அனாமிகா சர்மா, திவ்யா சந்தான் ராய், நேகா சர்மா, பூஜா ரஞ்சன், நிஷாந்த் அகர்வால், நந்தலால் மகாராஜ், பிரதீப் குருல்கர், போத்ராஜ், லபன்ஸ்கர் மகேஸ்வரி, ராஜா ஜெயச்சந்திரன், கேரளகர், அம்பி குமார், ஜயாஜரோ சந்தியா, ராஜாமான் சிங், கானோஜி, சதேந்திர விஷால், பிரவீன் மிஸ்ரா, அபிஷேக் சோபனன், தீபக், ஸ்ரீ ஸ்ரீனேஷ், குமார் விகாஸ். இது அத்தனை பேரும் பாகிஸ்தானுக்கு உளவு தகவல்களை, இராணுவ தகவல்களை அனுப்பியதாக இந்தியாவுடைய பல்வேறு உளவு அமைப்புகளால் கைது செய்யப்பட்டவங்க. இவர்களில் பலர் ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய பின்னணியாக இருந்தவர்கள் என்கிற கூடுதல் தகவல். மூன்று பேர் மலையாளி. அதே போல பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்ததாக பாஜகவுடைய தலைவராக இருந்த மனோஜ் மண்டேல் மத்திய பிரதேசத்துடைய ஒரு உளவு அமைப்பு கைது செய்கிறது. பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பிற்கு ஹனி டிராப், பெண்களை வச்சு வீடியோ கால் பண்ணி அந்த ஹனி டிராப்ல நாக்க தொங்க போட்டுக்கிட்டே, நான் பாராளுமன்றத்தில் வந்து பிட்டு படம் பார்க்குற அயோக்கிய பயலுக்கு தானே, ஹனி டிராப்ல சிக்கியதாக இந்தியாவுடைய கடற்படை சேர்ந்த பதிமூணு பேரை ஆந்திர பிரதேசம் காவல்துறை சமீபத்தில் கைது பண்ணிச்சு. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த பாஜகவோட கவுன்சில் உட்பட பதிமூணு ஆர்எஸ்காரங்களை மத்திய பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த பீகார் காவல்துறையால் பாஜகவுடைய IT wing பொறுப்பாளர் துருவ் சக்சேனா, ஊடகங்கள் பெருசா பேசுற ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு துருவ் சக்சேனா பாஜகவுக்கு உளவு தகவல்களை அனுப்பினார் என்று கைது செய்யப்படுறாரு. அதே போல பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்தாக இஸ்லாமாபாத்தை சார்ந்த இந்திய தூதரக அதிகாரி மாதுரி குப்தா என்பவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. ராணுவ ரகசியங்களை கசிய விட்ட டிஎஸ்பி ரவீந்திரநாத் என்பவர் இந்தியாவுடைய இராணுவத்தால் கைது செய்யப்பட்டிருக்காரு. பாகிஸ்தான் வந்து சட்டவிரோதமான ஆயுதங்களை போதைப் பொருட்களும் கடத்தியதாக பிஎஸ்எஃப் பாதுகாப்பு வீரர்களையா வீரர் மகேஷ்குமார் கைது செய்யப்பட்டிருக்கார். வீரா சுமித்குமார் கைது செய்யப்பட்டிருக்கார். ஆபரேஷன் மேடம் ஜி பாகிஸ்தானுக்கான தகவல்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய மகேஷ்குமார் சமீபத்தில் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்தியாவுடைய இராணுவத்தின் முக்கிய தகவலை சீனாவுக்கு கசிவிட்டதாக ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாடுள்ள விவேகானந்தா அறக்கட்டளையின் தீவிர செயற்பாட்டாளரும் ஃப்ரீலான்ஸ் பத்திரிகையாளர் ஃப்ரீலான்ஸ் பத்திரிகையாளருமான ராஜு சர்மா கைது செய்யப்பட்டிருக்கார். இந்திய போர் விமானங்கள் பற்றிய முக்கிய தகவலை பாகிஸ்தானுக்கு வழங்கிய உளவாளி ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் அதிகாரி தீபக் ஷிர்சாத் கைது செய்யப்பட்டிருக்கார். பாகிஸ்தானின் ராணுவ உளவுத்துறையில் உள்ள பெண்ணுக்கு நாட்டின் பொண்ணுக்கு எதுக்கு அனுப்புறான்னு தெரியல, நாட்டின் ராணுவ பாதுகாப்பு துறை வழங்கிய பாதுகாப்புத்துறை அதிகாரி மகேஷ் குமார் கைது செய்யப்பட்டிருக்கார். ஐயாயிரம் ரூபாய் முப்பது ரூபா கொடுத்தாடா மூணு மணி நேரம் விழிச்சு வேலை பார்ப்பான்னு சொல்லுவார்ல கவுண்டமணி, அது மாதிரி ஐயாயிரம் ரூபா கொடுத்த நாட்டின் பா பாகிஸ்தான் அழகிகளுக்காக உளவாளிகளின் ஐயாயிரம் ரூபாய்க்காக நாட்டினுடைய ரகசியங்களை பாகிஸ்தானுடைய அழகிகளுக்கு வித்திருக்கான் ஒருத்தன். அவன் யாருன்னா ம கேரளாவை சார்ந்த அபிலாஸ் வேதன் லட்சுமணன் தண்டல் அக்ஷய் ரவி என்கிற எண்ணெய் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்புகளுக்கும் பாகிஸ்தானுடைய தடை செய்யப்பட்ட இயங்களுக்கும் பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐஎஸ் என்கிற தீவிரவாத அமைப்பிற்கும் காஷ்மீரில் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்பிற்கும் பல்வேறு தகவல்களை வழங்கியதாக பாஜகவை சார்ந்த ஆர்எஸ்எஸ் சார்ந்த இந்திய இராணுவத்தை சார்ந்த ஒரு சில நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த உளவு தகவல்கள் வெளியிடுறதுனால கூடவே துரோகிகள் இருப்பதனால மட்டும்தான் ஒரு தீவிரவாத இயக்கமோ ஒரு பயங்கரவாத இயக்கமோ உள்ள நுழைய முடியும். நூறு விழுக்காடு இராணுவத்தினுடைய ஹை செக்யூரிட்டி ஏரியாக்குள்ள, நூறு விழுக்காடு கண்காணிப்புக்குள்ள இருக்கக்கூடிய ஏரியாக்குள்ள, இந்தியாவுடைய டைட் பொசிஷன் ஒரு ஏரியாக்குள்ள ஒருத்தன் வந்து சாதாரண தாக்குதல் நிகழ்த்துறான்னா நூறு விழுக்காடு அவனுக்கு அங்க ஆள் இல்லாம செய்ய முடியாது. ஒவ்வொரு தீவிரவாத தாக்குதலும் பயங்கரவாத தாக்குதலும் அரசியலாக்கப்படுது. கொன்னவங்க யாரு, செத்தவங்க யாரு, வெட்டு கொலை பண்ணவங்க யாரு என்று பார்த்து இது ஒரு அரசியலா மாற்றப்படுதே ஒழிய வேரோடு இதை ஒழிப்பதற்கான இதை இதை மொத்தமா அழித்து ஒழிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்தியாவினுடைய ராணுவ வீரர் தலை அறுக்கப்பட்டா கூட போர் தொடங்கல. ஏன்னா காங்கிரஸ் அதுக்கான தெம்பு இல்லை, திராணி இல்லை, ஆண்மை இல்லை என்கிற குற்றச்சாட்டு பாஜக வைக்கப்பட்டுச்சு. ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகும் தொடர் தாக்குதல் நடைபெறுது. அதுவும் மாசிவ் அட்டாக்கு. நீங்க எப்படி மும்பை கலவரத்தில் நடந்ததோ, எப்படி கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பில் நடந்ததோ, அப்படி மும்பை ரயிலில் நடந்துச்சோ, மும்பையினுடைய தாஜ் ஹோட்டல் நடந்துச்சோ, அதற்கு இணையான சற்றும் குறைவில்லாத அட்டாக்கு நாற்பது பேர் புல்வாமால தாக்கப்படுறாங்க, இருபத்தெட்டு பேர் பகல்காம்ல கொல்லப்படுறாங்கன்னா காங்கிரஸோடைய ஆட்சிக்கும் பாஜக ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? நிறைய பேர் வந்து சொல்றான், இது வந்து பாஜக மீது வெறுப்பு, மோடி மீது வெறுப்பு. யாரும் மேல வெறுப்பு இல்லை. அந்த சாதா அந்த இடத்துல நான் இருந்திருந்தாலும் எனக்கு துடிக்கும். அந்த இடத்துல கொலை செய்யப்பட்ட எல்லோருக்கும் நம்முடைய கண்ணீர். கொல்லப்பட்டவன் எவனா இருந்தாலும் அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படணுங்கிற எந்த மாற்று கருத்தையும் யாருக்கு இருக்க முடியாது. இந்த படுகொலையை இதுக்கு இதுக்கு பக்கம் எவனாவது ஒருத்தன் நியாயம் கற்பித்தான அவனை மாதிரி அயோக்கிய பையன் எவன் இருக்க முடியாது. இது மிருகத்தனமான மனித தன்மையற்ற ஒரு செயல் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இதை முழுமையாக களைவதற்கு இன்னைக்கு பகல்காமுக்கு ராணுவம் குவியுது. இன்னைக்கு அஜய் தோவால் தலைமையில் மிகப்பெரிய அளவில் கலந்தாய்வு நடக்கிறது. இன்னைக்கு ஒட்டுமொத்தமான காஷ்மீர் அலர்ட் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுக்கு முன்னாடி எடுத்த நடவடிக்கைகள் என்ன? இதுக்கு முன்னாடி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த அமைப்புகள் இன்னும் ஆக்டிவா இருக்கக்கூடிய காரணம் என்ன? ஒரு பதிவு ஒரு சகோதரர் போட்டிருந்தாரு, எல்லா இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் இல்லை, ஆனா தீவிரவாதியா இருக்கிறவன் பூரா இஸ்லாமியனா இருக்கான் அப்படின்னு போட்டிருந்தாரு. இஸ்லாத்துல மட்டும்தான், இஸ்லாமிய மார்க்கத்தை தலைவர்கள் மட்டும்தான் தீவிரவாதியா இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை இப்போது நாம் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. இது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு, இஸ்லாமிய எதிர்ப்பு மட்டும் அப்படிங்கிறது இல்லை. இந்துக்கள்ல தீவிரவாதிகள் இல்லையா? இந்து தீவிரவாதத்தால, ஆர்எஸ்எஸ் தீவிரவாதத்தால இங்க எத்தனையோ பள்ளிவாசல் தாக்கப்பட்டிருக்கிறது. குஜராத்தில் தொடங்கி பல்வேறு இடங்கள்ல, ராஜஸ்தான்ல தொடங்கி உத்தரப்பிரதேசம் தொடங்கி பல்வேறு இடங்கள்ல இந்து தீவிரவாதத்தால பள்ளிவாசல்ல நோன்பு இருந்து கொண்டிருந்த இஸ்லாமியர்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. நாம இங்க எப்படி இந்த படுகொலையை கண்டிக்கிறோமோ அதே போல தான் குஜராத் படுகொலையை கண்டிக்கிறோம். மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை, ஜெனோசைடு. அங்க பில்கிஸ் பானுவை கொன்னது ஒரு இந்து தீவிரவாதி தான் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கணும். காந்தியை கொன்னதும் ஒரு இந்து தீவிரவாதி தான் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கணும். அதே போல ஆசிபா என்கிற எட்டு வயது பிள்ளையை இந்துக்களுடைய புனித கருவறையா இருக்கக்கூடிய கோவில் கருவறைக்குள்ள வச்சு பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்தவனும் ஒரு இந்து தான் என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ளணும். யார் தப்பு செஞ்சாலும் நம்ம சுட்டி காட்டணும். இஸ்லாமியர் மட்டும்தான் இங்க தீவிரவாதம் பண்றாங்க அப்படின்னு ஒரு தாக்குதலை, கொடுமையான தாக்குதல், மிக மோசமான தாக்குதல் தொடர்ச்சியா நடந்திருக்கிறது. இந்துக்கள் குறிவைத்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க, எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை. ஆனால் இங்க இந்து தீவிரவாதம் இருக்கு, இஸ்லாமிய தீவிரவாதம் இருக்கு, பௌத்த தீவிரவாதம் இருக்கு. இலங்கையில சிங்கள பௌத்த ராணுவம், ராஜபக்சே தலைமையிலான சிங்கள பௌத்த ராணுவம் ஒட்டுமொத்தமான தமிழர்களையும் கொன்றொழித்தது. ஆனா ராஜபக்சே ஒரு பௌத்த தீவிரவாதி என்பதனால ஒட்டுமொத்தமான பௌத்தமும் தீவிரவாதம் என்று சொல்ல முடியாது. ஆனா பௌத்த தீவிரவாதம் இருக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அஜ்மீர் குண்டுவெடிப்பு, பர்வேஸ் பட்டேல் என்பவர் அந்த குண்டுவெடிப்பின் தலைவனாக இருந்து ஏழு பேர் நோன்பு காலத்துல, ரம்ஜான் நோன்பு காலத்துல ஏழு பேர் பள்ளிவாசல்ல படுகொலை செய்யப்படுறாங்க.
அங்க ஒரு இந்து தீவிரவாதியாக மாறி படுகொலை செஞ்சதுனால ஒட்டுமொத்தமான இந்துக்களும் தீவிரவாதி என்று நம்மால் சொல்ல முடியாது. இந்துக்கள்லையும் இஸ்லாமியரை போற்றக்கூடிய, பௌத்தத்தை போற்றக்கூடிய, கிறிஸ்தவரை போற்றக்கூடிய, சக நண்பர்களாக மதிக்கக்கூடிய, எல்லோரும் அன்பு செலுத்தக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இந்துக்களுக்கு இருக்காங்க. எல்லோரும் அருவாளும் கத்தியும் குண்டும் துப்பாக்கியும் வச்சிருக்கல. எங்கேயோ எவனோ ஒருத்தன் தீவிரவாதத்தை வச்சிருக்கிறான். அதே போல இஸ்லாத்திலையும் உண்மையாகவே இந்தியாவை நேசிக்கக்கூடிய, உண்மையாகவே இந்த தாக்குதலை வந்து வெறுக்கக்கூடிய, காஷ்மீர்ல இருக்கக்கூடிய காஷ்மீரிலும் இருக்காங்க, காஷ்மீரிய இஸ்லாமியரும் இருக்காங்க, இந்தியா முழுமைக்குரிய இஸ்லாமியர் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் பேர்ல தாக்குதல் நடைபெறுகிறது, பல தீவிரவாத குழுக்கள் இருக்கிறது. ஆனா ஒட்டுமொத்த இஸ்லாமியரையும் தீவிரவாதி பயங்கரவாதி என்று எப்பொழுதும் கிளைம் பண்ணுவது, இந்த தாக்குதலை வைத்துக்கொண்டு இந்தியாவுக்குள்ள ஒரு மத பிரிவினையை உருவாக்கிடலாம், இந்த தாக்குதலை வைத்துக்கொண்டு இந்தியா முழுக்க வந்து ஒரு கிளர்ச்சியை உருவாக்கிடலாம், அதன் மூலமாக அதை வாக்கா மாத்தலாம் அப்படின்னு யாராவது நினைச்சா அதை போல ஒரு அயோக்கியத்தனம் எதுவும் கிடையாது. இந்தியாவில் கல்விக்கு மருத்துவத்திற்கு கொடுக்கப்படாத மிகப்பெரிய முக்கியத்துவம் இராணுவத்துக்கு கொடுக்கப்படுது. ஏன்னா ஒவ்வொரு குடிமகனுடைய நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய உயிர் யார் கையில் இருக்கு அப்படின்னா மருத்துவர் கையில் இருக்கலாம் தாண்டி இராணுவ வீரருடைய கையில் இருக்கு. எல்லையில அவங்க கஷ்டப்படுறாங்க, நாம நிம்மதியா வாழ, நாம நிம்மதியா வாழறதுக்கு தான் அவங்க கஷ்டப்படுறாங்க. நமக்காகத்தான் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ஒதுக்கப்படுகிறது, நமக்காகத்தான் பன்னெண்டு லட்சம் ராணுவ வீரர்கள் இருக்காங்க. கடற்படை, வான்படை, தரைப்படை, அணு ஆயுதம் என்று இவ்வளவு பெரிய கண்டுபிடிப்புகள், டெக்னாலஜி எல்லாம் மொத்தமும் பாதுகாப்புக்காக மட்டும்தான். அப்ப அந்த பாதுகாப்பு நூறு விழுக்காடு உறுதி செய்யப்பட்டிருக்கு. நம்மளை ராணுவ வீரர்கள் பார்த்துக் கொள்வார்கள், இந்தியா பார்த்துக் கொள்ளும், மோடி பார்த்துக் கொள்வார், அமித்ஷா பார்த்துக் கொள்வார், ராஜ்நாத் சிங் பார்த்துக் கொள்வார் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் டெல்லியில இறங்கி காஷ்மீர்ல ஒருத்தன் பயணப்படுறான். பயணப்படுகிற ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட பாதுகாப்பும் இந்தியாவுடைய அரசால் உறுதி செய்யப்படணும். இந்திய அரசு உறுதி செஞ்சா மட்டும்தான் காஷ்மீருக்கு ஒருத்தன் போக முடியும். காஷ்மீர்னாலே ஒரு பயம், ஒரு பதட்டம் இருந்தது. இப்ப நாங்கள் அதை நீக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகாக மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகாக காஷ்மீர்ல எந்த பதட்டமும் இல்லை. நூறு விழுக்காடு சுற்றுலாவை ஊக்குவிச்சிருக்கோம். உண்மையிலே சொல்ல போனா உலகத்திலேயே ஆகச்சிறந்த அழகான பகுதி காஷ்மீர். காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர்னு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே புரட்சி தலைவர் பாடுறாரு. அப்ப அன்னைக்கும் அது அழகா இருந்தது, இன்றைக்கும் அழகா இருக்கிறது, என்றைக்கும் அழகா இருக்கும். எப்படி இலங்கை ஒரு அழகான ஒரு தீவோ அப்படி காஷ்மீர் நூறு மடங்கு அழகான தீவு. சொல்றாங்கல்ல, காஷ்மீர் போகணும், முடியலன்னா சுவிட்சர்லாந்து போகணும், சுவிட்சர்லாந்து போக முடியல காஷ்மீர் தான். சுவிட்ஸ் சுவிட்சர்லாந்துக்கு பிறகு உலகத்திலேயே மிக மிக அழகான ஒரு பகுதி இந்த காஷ்மீர். அதிலும் காஷ்மீர்லேருந்து இந்த குறிப்பான இந்த பகல்காம் அப்படிங்கிற பகுதி மிக அழகான பகுதி. அந்த பகுதியை நீங்க உலகத்துல வேற எங்கேயும் கோல பல கோடி கொட்டி கொடுத்தாலும் பார்க்க முடியாது. நீங்க அமேசான் காடுகள்ன்ற அது ரொம்ப அழகா இருக்குன்றாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டிய ஒரு இயற்கையா இருக்கக்கூடிய வேலிகளும், இயற்கையா இருக்கக்கூடிய அருவிகளும், இயற்கையா இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தாக்குகளும், அவ்வளவு பசுமை வெளிகளும், உலகத்திலேயே மிகச்சிறந்த கோல்ஃப் மைதானம் இந்த பகல்காம்ல இருக்கு.
அந்த புல்வெளி வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர்னு சொல்றாங்க. உலகம் முழுமைக்கக்கூடிய கோல்ஃப் வீரர்கள் இங்க வந்து ஒரு நாளாவது இருந்து போகணும், கோல்ஃப் விளையாடணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவா இருக்கும். அவ்வளவு மிகப்பெரிய திறந்த இயற்கையான ஒரு கோல்ஃப் மைதானம் அங்கே அந்த பக்கத்துல இருந்திருக்கு. இன்னைக்கு ரெசார்ட்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு ரெசார்ட்ல தாக்குதல் நிகழ்றதுக்கு அப்படி ஒரு அழகான பகுதி இன்னைக்கு அச்சத்துக்குள்ளாக மாறி இருக்கிறது. இன்னைக்கு காஷ்மீர் இருந்து அவசர அவசரமாக ஸ்ரீநகர்லேருந்து மக்கள் கிளம்புறான். கிளம்பி வருவதற்கு கூட அவனுக்கு வானூர்திகள் இல்லை என்பதுதான் இந்தியாவினுடைய வெட்கக்கேடு. சொந்தமா வானூர்தி இல்லாம கூடுதலாக வானூர்திகள் அனுப்புங்கன்னு சொல்லி தனியார்ட்ட இந்திய அரசு கெஞ்சி கொண்டிருக்கிறது. இந்திய அரசிடம் இல்லை. அப்ப மக்களுக்கான பயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பயத்தை போக்க வேண்டியது அரசின் கடமை. இதுல ஈடுபட்ட அத்தனை பேரும் பாரபட்சம் இல்லாமல் கொடுமையான தண்டனை கொடுக்கப்படணும், அதுக்கான பதிலடி கொடுக்கப்படணும். வேரோடும் வேரடி மண்ணோடும் தீவிரவாதமும் பயங்கரவாதமும் அழிக்கப்படணும் என்பதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.